டங்ஸ்டன் ஏல ஒப்பந்தம் ரத்து தொடர்பாக மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டிக்கு பாராட்டு விழாவானது நடைபெற்று வருகிறது. இதில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை உள்ளிட்ட பாஜகவினர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அண்மை தகவலாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் அருண் வழங்க கேட்கலாம். வணக்கம் அருண், இந்த பாராட்டு விழா குறித்தான கூடுதல் விவரங்கள்.
திவ்யா, மதுரை மாவட்டம் மேலூர் அருகே இருக்கக்கூடிய அரிட்டாப்பட்டி, ஆ வல்லாளப்பட்டி மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய கிராமப்புற பகுதிகளில் டங்ஸ்டன் திட்டம் ரத்து செய்ய ரத்தானது செய்யப்பட்டிருந்தது. இந்த ரத்து செய்யப்பட்டதற்காக மத்திய அமைச்சருக்கும் மதுரை ஆ வல்லாளப்பட்டியில் பாராட்டு விழாவானது நடைபெற்று வருகக்கூடிய நடைபெற்று வருகிறது. ஆ வல்லாளப்பட்டிக்கு மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஆகியோர் தற்போது வருகை தந்திருப்பதால் அவர்களுக்கு அந்த கிராம மக்கள் மலர் தூவி மரியாதை செய்து வருகிறார்கள். மதுரை மாவட்டம் மேலூர் அருகே இருக்கக்கூடிய அரிட்டாப்பட்டி, மீனாட்சிபுரம், ஆ வல்லாளப்பட்டி, நரசிங்கம்பட்டி மற்றும் அதனை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தோரு ஏக்கர் பரப்பளவில் டங்ஸ்டன் கனிம வள சுரங்கத்திற்கான ஏலமானது கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் ஏழாம் தேதி அன்று வேதாந்தா நிறுவனத்தின் துணை நிறுவனமான இந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டது. இந்த திட்டத்தை கைவிட வலியுறுத்தி அரிட்டாப்பட்டி, ஆ வல்லாளப்பட்டி, நரசிங்கம்பட்டி மற்றும் மேலூர் ஆகிய அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர்ந்து இரண்டு மாதத்திற்கு மேலாக பல்வேறு கட்ட போராட்டங்களை பொதுமக்களும் வணிகர் சங்கங்களும் விவசாய சங்கத்தினரும் நடத்தி வந்தார்கள். இதற்கு அனைத்து கட்சியினரும் எதிர்ப்பு தெரிவித்தனர். மேலும் பல்வேறு இயக்கங்களும் இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து வந்த நிலையில் பின்னர் இந்த டங்ஸ்டன் திட்டத்தின் எதிராக அனைத்து கட்சிகளின் ஆதரவோடு தமிழகத்தில் தமிழக அரசு சட்டசபையில் இதுக்கான தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டது. இந்த நிலையில் வருகின்ற இந்த நிலையில் கடந்த ஜனவரி பத்தாம் தேதி அன்று ஆ வல்லாளப்பட்டி பகுதியில் போராட்டக் குழுவினரை சந்தித்த தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் இந்த திட்டமானது ரத்து செய்ய ரத்து செய்வதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பானது உங்களுக்கு விரைவில் வழங்கப்படும். மேலும் இந்த திட்டத்தை டெல்லியில் சென்று உங்களுடைய குழுவினர், இந்த போராட்ட குழுவினர்களுடன் டெல்லிக்கு சென்று மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்களை சந்தித்து இது குறித்து வலியுறுத்தி இந்த திட்டத்தை ரத்து செய்வதற்கான ஒரு அரசாணையும் பெறுவோம் என்றும் தெரிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி மத்திய அமைச்சரை சந்திப்பதற்காக மதுரை மேலூர் பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள் ஒரு பதினோரு பேர் கொண்ட குழுவினர் டெல்லிக்கு சென்ற நிலையில் அங்கு டெல்லியில் மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டி தலைமையில் இணையமைச்சர் எல் முருகன், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மற்றும் மேலூர் விவசாயிகள் ஆலோசனை நடத்தினார்கள். அதன் பின்னர் இருபத்தி மூன்றாம் தேதி டங்ஸ்டன் திட்டம் ஏலம் முழுமையாக ரத்து செய்யப்படுவதாக மத்திய கனிம வளத்துறை சார்பில் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பானது வெளியிடப்பட்டது. இந்த அறிவிப்பை மதுரை மற்றும் அதனை சுற்றி இருக்கக்கூடிய, அதாவது அரிட்டாப்பட்டி, வல்லாளப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதி கிராம மக்கள் இனிப்புகள் இனிப்புகள் வழங்கியும் பட்டாசுகள் வெடித்தும் கொண்டாட்டத்தில் அன்றைய தினம் கோலாகலமாக கொண்டாடினார்கள். இது அனைத்து கட்சியினரும் இந்த திட்டத்தை ரத்து செய்வதை அறிவித்த நிலையில் அதற்கு ஆதரவும் தெரிவித்தார்கள், வரவேற்றார்கள். இதனைத் தொடர்ந்து இந்த போராட்ட குழுவினர் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களையும் நேரடியாக சந்தித்து நன்றி தெரிவித்திருந்த நிலையில் இந்த பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலையை சந்தித்து மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி மற்றும் பாஜக மாநில தலைவருக்கு பாராட்டு விழா நடத்த வேண்டும் என அந்த கோரிக்கையும் விடுத்திருந்தார்கள்.
வந்திருக்கிறார்கள். இதனையடுத்து கிராம மக்களின் அழைப்பை ஏற்று மத்திய கனிம வளத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டி மற்றும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஆகியோர் தற்போது ஆ வல்லாளப்பட்டி கிராமத்திற்கு வருகை தந்திருக்கிறார்கள். இவர்களுக்கு பாரம்பரிய முறைப்படி கிராமத்தினர் குலவையிட்டும் அதே போல மேலதாளங்கள் முழங்க பெண்கள் பூக்களை தூவி தற்போது ஆராத்தி எடுத்து வரவேற்பானது அளிக்கப்பட்டு வருகிறது. இன்னும் சற்று நேரத்தில் மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி பொதுமக்களிடம் உரையாற்ற இருக்கிறார். திவ்யா.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி அருண்.
நம்முடைய சொந்தங்களே, மேடையில் இருக்கக்கூடிய இந்த மண்ணினுடைய மைந்தர்களாக எப்பொழுதும் கூட நாணயத்தின் பக்கம் நிற்கக்கூடிய நம்முடைய எல்லா அம்பலக்கார ஐயா அவர்களே, எல்லாருடைய பெயரை சொல்வதற்கு பதிலாக ஒரே ஒரு பெயரை சொல்லி எல்லா பெயரையும் சொல்வதாக ஐயா மகாமணி அவர்கள் முக்கிய அம்பலக்காரர் அவருடைய பெயரை சொல்லி மேடையில் இருக்கக்கூடிய பதினான்கு அம்பலக்கார ஐயா அவர்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை முதலில் பதிவு செய்கின்றேன். அதே போல எல்லா சமுதாய தலைவர்கள், இந்த பகுதியினுடைய எல்லா பொதுமக்கள், மனசை விட்டு பேசுறோம்னு நினைக்கிறேங்கம்மா. ஏன்னா கிராமத்துல மனசு விட்டு பேசணும். அரசியல்வாதியை போல எல்லா விஷயத்தையும் கூட அப்படி இப்படி பேச விட நேரா பேசிடலாங்கம்மா, சுத்தி வளைச்சு பேசாம. இன்னைக்கு நம்முடைய மத்திய அரசு சார்பாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவிற்கு பதிலாக, ஐயா இன்னைக்கு நரேந்திர மோடி ஐயாவே கூட்டிட்டு வரணும்னு எங்களுக்கு ஆசை. நரேந்திர மோடி ஐயாவின் சார்பாக இங்கே சுரங்கத்துறை அமைச்சர், கனிம வளத்துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய அருமையனன் கிஷன் ரெட்டி அவர்கள் இங்க வந்திருக்கிறார். இதை நீங்க ஆச்சரியப்படலாம். நேற்று நம்முடைய மத்திய அமைச்சரவையில கனிம வளத்திற்காக முப்பத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் மதிப்பு இருக்கக்கூடிய ஒரு திட்டத்தை நேற்று நம்முடைய மத்திய அமைச்சரவையில வெளியிட்டிருக்கிறார். நாடு வளர வேண்டும், வளர்ச்சி அடைய வேண்டும். நானும் விவசாய குடும்பத்துல பிறந்தவன் தாங்க ஐயா. விவசாய குடும்பத்துல தான் பிறந்தேன். இங்க இருந்தவங்க எல்லாமே விவசாய குடும்பத்துல தான் பிறந்திருக்கோம். நம்முடைய குழந்தைகள் எத்தனை பேர் விவசாயம் செய்ய போறாங்க உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. ஆனா விவசாயம் அவர்கள் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். இந்த இந்த மண்ணுக்கு வந்து பார்த்தா தெரியுங்க ஐயா, முல்லை பெரியார் அணையினுடைய பாசனம், ஒருபோக விவசாயம் எல்லா இடத்துலையுமே இருக்கு. இருநூத்தி ஐம்பதற்கு மேற்பட்ட கோவில்கள் இந்த மண்ணில் இருக்கு. எல்லாவற்றையும் தாண்டி இந்த மண்ணை காக்கக்கூடிய கள்ளழகர் கோயில் இங்க இருக்குதுங்க ஐயா. இந்த பகுதியில எல்லோருமே நீங்கள் கொஞ்சம் மனசு கஷ்டப்பட்டேன். கிட்டத்தட்ட நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஏக்கர், ஐயாயிரம் ஏக்கர் கிட்டத்தட்ட மத்திய அரசு சார்பா வெளியிட்டிருக்கிறாங்க. டங்ஸ்டன் எடுக்க போறாங்க, சுரங்கத்திலிருந்து டங்ஸ்டன் எடுக்க போறாங்க. ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் ஐயா, நல்லா புரிஞ்சுக்கணும். மோடி ஐயா எப்பொழுதுமே தமிழகத்திற்கு எதிராக எந்த ஒரு திட்டத்தையும் எப்பொழுதும் கொண்டு வர மாட்டார். அது மோடி ஐயாவுடைய ரத்தத்தில் அது கிடையாது.
மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டம் சம்பந்தமே இல்லை. நமக்கு முன்பு இருந்த அரசு கையெழுத்து போட்டாங்க, நாம பதவிக்கு வந்த பிறகு அது டெண்டர் ஆச்சு. அப்படி இருந்து தஞ்சாவூர் பகுதியில விவசாய பெருமக்கள் சொன்னாங்க, ஐயா எங்களுக்கு மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டம் வேண்டாம் என்று சொன்ன பொழுது இரண்டு நாட்கள்ல பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் எல்லோரும் டெல்லிக்கு போய் மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை நிறுத்திட்டாங்க. இன்னைக்கு இங்க வந்திருக்கக்கூடிய டங்ஸ்டன் திட்டமும் கூட டெல்லியில் அமைச்சர்கள் இருக்கக்கூடிய கிஷன் ரெட்டி ஐயா அவர்களுக்கோ அங்க இருக்கக்கூடிய செயலாளர்களுக்கோ இந்த பகுதி எப்படிப்பட்ட பகுதி, மேலூரை சுற்றி இருக்கக்கூடிய வல்லாளப்பட்டி, அரிட்டாப்பட்டி இந்த பகுதி எப்படின்னு உங்களுக்கு தெரியாதுங்க. யாரும் இங்க வந்து பார்க்க போறது கிடையாதுங்க. எந்த அளவுக்கு இங்கே பாசன வசதி இருக்கு, இருநூத்தி ஐம்பது கோவில் இருக்கு, கள்ளழகர்களுடைய கோவில் இருக்கு, இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான சமணர் படுகைகள் இங்க இருக்கு, தமிழ் பாரம்பரியத்தினுடைய சான்றாக இருக்கக்கூடிய சுவடுகள் எல்லாம் இங்க இருக்கு. அவங்களுக்கு தெரியாதுங்க, தெரியாது. அது நல்லா நாம் புரிஞ்சுக்கணும். தெரியப்படுத்த வேண்டியது நம்முடைய கடமை. மத்திய அரசு கடிதம் எழுதுறாங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல இந்த பகுதியில டங்ஸ்டன் இருக்கு அப்படின்னு ஜிஎஸ்ஐ அமைப்பு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. மத்திய அரசுக்கு ரிப்போர்ட், மாநில அரசுக்கு ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறாங்க. அந்த ரிப்போர்ட் மத்திய அரசு கொடுக்கிறார், இங்க டங்ஸ்டன் இருக்கு. அதை வைத்து மத்திய அரசு மாநில அரசுக்கு ஒரு கடிதம் எழுதுறாங்க பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல இந்த பகுதியில இந்த மாதிரி டங்ஸ்டன் இருக்கு, நாங்க ஏல விட போறோம், நீங்க சொல்லுங்க, கருத்துக்களை சொல்லுங்க. இங்க இருக்கக்கூடிய மாநில அரசு கடிதம் போடுறாங்க, இல்ல இங்க இருக்கக்கூடிய நாலாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு ஏக்கர்ல வெறும் நானூத்தி எழுபத்தி ஏழு ஏக்கர் மட்டும்தான் பல்லுயிர் பூங்கா பயோடைவர்சிட்டியா இருக்குது, மிச்சதெல்லாம் இல்லை. அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு தெரியாதுங்கம்மா. சரி, மாநில அரசு சொல்லியிருக்கிறாங்க நானூத்தி எழுபத்தி ஏழு ஏக்கர் மட்டும்தான் அந்த மாதிரி இருக்கு, மிச்ச ஏக்கர்ல கோயிலை பத்தி யாரும் சொல்லிங்க, கள்ளழகர் கோயிலை பத்தி யாரும் சொல்லல, ஒருபோக விவசாயத்தை பத்தி யாரும் சொல்லல, பெரியார் அணையிலிருந்து வரக்கூடிய நீர்ப்பாசனத்தை பத்தி யாரும் சொல்ல, உங்களுக்கு என்ன தெரியுங்க? அது டெண்டர் விடுறாங்க. முதல் முறை விட்ட டெண்டர்ல யாருமே எடுக்கலீங்க. ஏப்ரல் மாசத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல. அப்பொழுதும் மாநில அரசுக்கு தெரியும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாசத்துல டெண்டர் விடுறாங்க, அப்பொழுதும் மாநில அரசுக்கு தெரியும். அது நவம்பர் டிசம்பர் மாசத்துல அந்த டெண்டரை எடுத்த பிறகுதான் உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், இங்க இருக்கக்கூடிய நம்முடைய ப்ரொஃபசர் ராமஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு தெரியும், இங்க இருக்கக்கூடிய நம்முடைய தலைவர்கள் எல்லோரும் இருக்கிறாங்க, சுசீந்திரன் அவர்களுக்கு தெரியும், கதலி நரசிங்க பெருமாள் அண்ணனுக்கு தெரியும், ராஜசிம்மன் அவர்களுக்கு தெரியும், மாரி சக்கரவர்த்தி அவர்களுக்கு தெரியும், சிவலிங்கத்துக்கு தெரியும். அதன் பிறகு நீங்கள் எல்லாம் ஒரு அறவழி போராட்டம், இந்தியாவே திரும்பி பார்க்கும் அளவுக்கு ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் சொல்லுவாங்க கிராம மக்கள்லாம் படிக்காதவங்க. பன்னெண்டு அம்பலக்காரர் ஐயா இங்கிருந்து டெல்லிக்கு வந்தாங்க. பன்னெண்டுல பதினோரு பேர்த்துக்கு டெல்லி வடக்கு இருக்கா தெற்கு இருக்கான்னு கூட தெரியாது. டெல்லி பார்த்ததே இல்லை. பன்னெண்டு அம்பலக்காரங்க ஐயா பார்த்ததே இல்லை. டெல்லி முதல் முறையா வந்தாங்க. விமானத்துல ஏறல, முதல் முறையா விமானத்துல ஏறுறாங்க. விமானத்துல ஏறி டெல்லிக்கு வர்றாங்க. ஒரு மத்திய அரசு அதனுடைய அமைச்சர் கிஷன் ரெட்டி ஐயாவுடைய அலுவலகத்துல அங்க போய் ஒரு மணி நேரம் இருக்கிறான். எனக்கு ஆச்சரியம் என்னன்னா, ஆங்கிலத்துல பேசுறாங்க. அமைச்சருக்கு தமிழ்ல பேசி புரிய வைக்கிறாங்க. எங்க இருக்கக்கூடிய அம்பலக்காரர் ஐயா அமைச்சர் அவர்களுக்கு ஆங்கிலத்துல பேசுறாங்க. எங்க ஊர் இப்படிப்பட்ட ஊருங்க ஐயா, இங்க இந்த மண் இப்படிப்பட்ட மண், நீர்ப்பாசன வசதி எல்லாம் பேசுறாங்க. அமைச்சர் அவர்கள் கேட்டுட்டு ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொன்னாங்க, நான் உங்களுக்கு உறுதி கொடுக்கிறேன், நீங்க குளிர்ல ஏன் டெல்லியில இருக்கிறீங்க, ரெண்டு டிகிரி குளிர், நீங்க ஊருக்கு போங்க, நாளைக்கு நான் மோடி ஐயாட்ட பேசிட்டு ரத்து பண்ணி கொடுத்துறேன். அம்பலக்கார ஐயா சொன்னாங்க, ஐயா நாங்க ஊருக்கு போக மாட்டோம், ஏன்னா ஊர் மக்கள்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டோம், நீங்க ஆர்டர் போட்டு கையில கொடுத்தா தான் நாங்க ஊருக்கு போவோம். அது அம்பலக்கார ஐயாவுடைய பெருந்தன்மை. நீங்க ஆர்டர் போட்டு கையில கொடுங்கன்னு சொன்னது அவங்க பெருந்தன்மை. அமைச்சருடைய பெருந்தன்மை என்னன்னா, சரி பரவாயில்ல, நீங்க ஊருக்கு போகாதீங்க, என் கூட வந்து என் வீட்லயே தங்கிக்கங்க, நீங்க ஹோட்டல்லாம் தங்காதீங்க, வீட்டுல தங்கிக்கங்க, என்னுடைய வீட்டுல தங்கிக்கங்க. ஐயா உங்களுக்கு தெரியும், ஒரு மத்திய அரசுல ஒரு திட்டத்தை ரத்துப்படுத்துவது எவ்வளவு கடினம்னு உங்களுக்கு தெரியும். அவ்வளவு சுலபம் கிடையாது. பல இடத்துக்கு போகணும், கேபினெட்டுக்கு போகணும், அமைச்சரவையினுடைய ஒப்புதல் வாங்கணும். யாரையுமே தரம் தாழ்ந்து பேசாம இதுதான் பிரச்சனை, எங்களுக்கு நீதி கொடுங்கன்னு கேட்டு வந்த பிறகு எப்படிங்கம்மா மோடி ஐயா உங்களுக்கு செய்யாம இருப்பாங்க? யோசிச்சு பாருங்க, எப்படி மோடி ஐயா செய்யாம இருப்பாங்க? ஆனால் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை போல எப்பொழுதுமே தமிழக மக்களோடு ஊனோடு நரம்போடு கலந்திருக்கக்கூடிய ஒரு மனிதர். இது இந்தியால நீங்க போய் வேற மாநிலத்துல பாருங்க, எத்தனையோ பிரச்சனைகளை கொண்டு போகும் பொழுது உடனுக்குடன் இன்னைக்கு வரும் பொழுது கிஷன் ரெட்டி ஐயா கேட்டாங்க, எல்லா வீட்லயுமே ஒரு ஜல்லிக்கட்டு மாடு நிக்குதே. நான் சொன்னேன், ஐயா நாங்க சாப்பிட்றோமோ இல்லையோ, ஜல்லிக்கட்டு மாட்டுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு தான் இந்த மண்ணிலே மக்கள் சாப்பிடுவாங்க. அது சின்ன பெண்ணாக இருந்தாலும் ஒரு வீர தமிழச்சி கண்ணை பார்த்து ஒரு ஜல்லிக்கட்டு மாட்டை நிறுத்தக்கூடிய மண்ணு. அந்த ஜல்லிக்கட்டு வீர விளையாட்டையும் திரும்பி கொண்டு வந்தது பாரத பிரதமர் நரேந்திர மோடி. யோசிச்சு பாருங்க. மூன்று ஆர்டருங்கம்மா, மூணு ஆர்டர் இருபத்தி நான்கு மணி நேரத்துல மூன்று அமைச்சரவை போட வைத்து. ஆனா என்னன்னா, நம்ம கட்சி கிட்ட ஊடகம் இல்லை. காலையிலிருந்து இரவு வரை சூரியன் ஏன் உதிக்குதுன்னா மாநில அரசு இருக்கிறனாலதான் உதிக்குது, சூரியன் மறையுதுன்னா மாநில அரசு இருக்கிறனால. நாங்கெல்லாம் பொய்யை சொல்ல தெரியாதவர்கள், உண்மையை மட்டும் நேர்மையாக மக்களுக்காக பேசக்கூடியவர்கள் நம்முடைய மத்திய அரசு கட்சியில் இருக்கிறோம்.
ஐயா பாராட்டு விழா எங்கேயும் போக மாட்டோம். இந்தியாவிலே பாராட்டு விழா என்று பாரதிய ஜனதா கட்சி எங்கேயுமே போகாதுங்கம்மா. பெரியவங்க இருக்கிறீங்க, நீங்க பாருங்க, எங்கேயாச்சும் நாம பாராட்டு விழான்னு எடுத்திருக்கிறோமா? போக மாட்டோம். எதற்காக ஐயா கிஷன் ரெட்டி அவர்கள் இங்க வந்திருக்கிறாங்கன்னா, அம்பலக்காரர் ஐயா அன்னைக்கு சொன்னாங்க, ஐயா உங்களை தேடி வந்தோம், எங்களுக்கு மரியாதையை உபசரிச்சு காஃபி டீ எல்லாம் கொடுத்து சமமாக உட்கார வச்சு ஒரு மணி நேரம் எங்களோட பேசினேன். எங்களை தாண்டி நீங்கள் எங்களுக்காக நீங்கள் வர வேண்டும், எங்களை பார்க்க உங்களுக்கு நாங்க உபசரிக்கணும், வரணும். ஆனால் இன்னைக்கு கிஷன் ரெட்டி அவர்கள் இங்க வந்தது வந்து நீங்க பாராட்டுறீங்க இல்லைங்கம்மா, அவர் கடமையை செஞ்சிருக்கிறோம், எங்களுடைய கடமையை நாங்கள் செய்திருக்கின்றோம். கிஷன் ரெட்டி ஐயா கடமையை செஞ்சிருக்கிறாங்க. மோடி ஐயா உங்களுடைய பேச்சை உங்களுடைய குரலை கேட்டு எப்பொழுதும் தமிழகத்தின் பக்கம் இருப்பேன் என்பதை மறுபடியும் ஒரு முறை நமக்கு உணர்த்தி இருக்கிறார். இன்னைக்கு கிஷன் ரெட்டி ஐயா அவர்கள் இங்கே வந்தது டெல்லியில் இருந்து ஒரு முக்கியமான அமைச்சர், துறையினுடைய அமைச்சர். ஒரு நாள் முழுவதும், ஏன்னா மதுரைக்கு எப்படி வந்தாங்க பாருங்க, சென்னைக்கு வந்து நைட்டே சென்னைக்கு வந்துட்டாங்க. ஏங்க, ஏன்னா காலையில டெல்லியில பனிப்பொழிவு அதிகமா இருக்கும், விமானம் தாமதமாச்சுன்னா என்ன பண்றது, நைட்டே வந்தாரு. சோ வந்து காலை எதற்குன்னா உங்களுடைய அன்பை பார்த்து நெகிழ்ந்து உங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த மண்ணிற்கு நான் வர வேண்டும் என்று மோடி ஐயாவுடைய தூதுவனாக ஐயா கிஷன் ரெட்டி அவர்கள் இங்க வந்திருக்கிறார். எனக்கு தெரியுங்க ஐயா, இந்த மேடையில அரசியல் பேசக்கூடாது. போன முறை நான் வந்த பொழுது கூட வெள்ளிமலை யாண்டி சுவாமி திருக்கோவில் முன்பு நின்று அரசியல் பேசலைங்க ஐயா. மாநில அரசு மத்திய அரசு என்று பேசுவேன் நான். இன்னைக்கு ஒரே விஷயத்தை மட்டும் இங்க இருக்கக்கூடிய மண்ணின் மைந்தர்கள் சொந்தக்காரர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏன்னா ஸ்டாலின் ஐயா வந்தாங்க, சில விஷயங்கள் பேசினாங்க. ஆனால் ஸ்டாலின் ஐயாவுக்கு இந்த மேடையிலிருந்து நான் பதில் பேசாமல் சென்று விட்டால் நான் வகிக்கக்கூடிய பொறுப்புக்கு தவறு செய்கின்றேன் என்கின்ற அர்த்தம். ஐயா சட்டசபையில தீர்மானம் போட்டனால, சட்டசபையிலே தீர்மானம் போட்டதால் இந்த திட்டம் ரத்து செய்யப்படவில்லை என்பது ஒரு ஒருத்தருக்கும் தெரியும். வார வார சட்டசபையிலே தீர்மானம் போடுவது மட்டும்தான் அவங்க வேலை. உங்களுக்காக, இங்க இருக்கக்கூடிய மண்ணின் மைந்தர்களுக்காக, உங்களுடைய குரலுக்காக, உங்களுடைய அழுகைக்காக, உங்களுடைய பேச்சுக்காக மோடி ஐயா உங்களோடு இருந்து இதை ரத்து பண்ணியிருக்கிறார். வேற யாருக்காக இல்லைங்க ஐயா. மாநில அரசு மிரட்டிருச்சு. மாநில அரசனுடைய மிரட்டலுக்கெல்லாம் மோடி அவர்கள் எப்பொழுதும் பயந்தது கிடையாது. அப்படிலாம் ஆட்சியில் உட்கார முடியாது. இது உக்ரைன் ரஷ்யாவுடைய கண்ணை விரல் விட்டு ஆட்டிக் கொண்டிருக்கக்கூடிய மோடி அவர்கள் இங்க இருக்கக்கூடிய மாநில அரசு பார்த்து பயப்படுற மனிதர் அவர். உங்களுடைய அன்பிற்காக பயந்து இங்கே வந்திருக்கின்றோம். உங்கள் அன்புக்காக, உங்க அன்புக்காக, இந்த மண்ணின் மைந்தர்களுடைய அன்புக்காக இங்கே வந்திருக்கின்றோம். வேற எதுக்கு வரலைங்க. தொடர்ந்து உங்களுடைய அன்புக்காக என்ன வேணாலும் நாங்க செய்வோம். உங்களுடைய அன்பை பெறுவதற்காக மோடி அவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வோம்.
பதினோராயிரம் பேருக்கு மேல எஃப்ஐஆர் போட்டுட்டு மத்திய அரசு திட்டத்தை ரத்து செய்த பிறகும் எஃப்ஐஆர் வச்சு அதன் பிறகு நான் ரத்து செஞ்சேன், எஃப்ஐஆர் ரத்து செஞ்சேன்னு சொல்றத, அதனாலதான் இந்த திட்டம் ரத்தாச்சுன்னு சொன்னா யாராச்சும் நம்புவாங்களா ஐயா? அதனால் மாநில அரசுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன், ஒரே ஒரு வேண்டுகோள். நானும் விவசாயினுடைய மகனாக இந்த வேண்டுகோளை வைக்கிறேன். கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவர்கள் ஆட்சி பீடத்திலிருந்து வெளியே வந்த பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல தமிழ்நாட்டில் பயிரிடப்பட்ட மொத்த பகுதிங்க ஐயா, மொத்த ஏரியா பயிரிடப்பட்ட எழுபது லட்சம் ஹெக்டேர். காமராஜர் ஐயா ஆட்சியிலிருந்து இறங்கும் பொழுது தமிழகத்திலே மேலூர், வெள்ளாளப்பட்டி, அரிட்டாப்பட்டி இந்த பகுதியெல்லாம் எழுபது லட்சம் ஹெக்டேர்ல விவசாயம் செய்யும் பூமியாக கொடுத்துட்டு போனார். இன்னைக்கு வெறும் நாற்பத்தி ஆறு லட்சம் ஹெக்டேர் தான் இருக்குதுங்க ஐயா. இருபத்தி நான்கு லட்சம் ஹெக்டேர் காணாம போயிருச்சு, காணாம போயிருச்சு. விவசாயம் செய்யக்கூடிய பகுதி இருபத்தி நான்கு லட்சம் ஹெக்டேர். கர்ம வீரர் காமராஜர் ஐயா பதவியிலிருந்து இறங்கிய பிறகு அதற்கு மாநில அரசு முயற்சி எடுத்து அணை கட்டுங்க, டேம் கட்டுங்க, தண்ணியை தேக்குங்க, நிலத்தடி நீரை உயர்த்துங்க, இளைஞர்களை விவசாயத்தின் பக்கம் கொண்டு வாங்க, கிராமத்துல இளைஞர்களை தங்க வைங்க. மறுபடியும் எப்படி இந்த மேலூர் பகுதி, இந்த பகுதி வானம் பார்த்து பெரியார் அணையிலிருந்து வரக்கூடிய நீரை பார்த்து ஒரு விவசாய பூமியாக பச்சை பசேல் எப்படி இருந்துச்சோங்க ஐயா, இருபது ஆண்டு கழித்தும் அது பச்சை பசேலாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த திட்டத்தை மோடி ஐயா ரத்து பண்ணியிருக்கிறார். இருபது ஆண்டு கழித்தும். ஆனால் மாநில அரசுக்கு நான் வைக்கக்கூடிய கோரிக்கை, இந்த பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவியுங்கள், அறிவியுங்க, அறிவியுங்க. பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிப்பதற்கான முழு உரிமையும் தகுதியும் மாநில அரசுக்கு மட்டும்தான் இருக்கு, மத்திய அரசு கையில் இல்லை. எங்கள் வேலையை நாங்கள் செய்து காட்டியிருக்கின்றோம். பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்து இந்த பகுதி எப்பொழுதும் பச்சை பசேல் என்று எப்பொழுதும் இருக்கணும். உங்களை தாண்டி இன்னும் பத்து பதினைந்து இருபது தலைமுறைக்கு விவசாயத்தை சார்ந்த குடும்பங்கள் இங்கே வாழ வேண்டும் என்றால் அதற்கு முயற்சி எடுக்கும். அதான் மாநில அரசுக்கு நான் வைக்கக்கூடிய ஒரே ஒரு கோரிக்கை. இன்னைக்கு வெள்ளாளப்பட்டி மண்ணிலிருந்து நாங்க சொல்றோங்க ஐயா, வெள்ளாளப்பட்டி மண்ணிலிருந்து சொல்றோம். நாங்க சொல்லித்தான் மத்திய அரசு ரத்து பண்ணுச்சுன்னு சொல்றதுக்கு தமிழ்நாட்டுல போஸ்ட்மேன் வேணாம். அதை பாரதிய ஜனதா கட்சி நேரடியாக நாங்கள் செய்து விட்டோம். தொடர்ந்து உங்களுக்காக எப்பொழுதும் பாரதிய ஜனதா கட்சி உழைக்கும். உங்களுக்கு உயிரை கொடுத்து தமிழகத்தை உயர்த்துவதற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு ஒரு தொண்டனும் தலைவனும் எங்களை அர்ப்பணித்திருக்கின்றோம். அதனால எப்பொழுதுமே மத்திய அரசு நீங்க சந்தேகப்படாதீங்க. நான் கையெடுத்து கும்பிடுறது, மத்திய அரசின் மீது எப்பொழுதும் சந்தேகப்படாது. எங்கேயாவது தவறு நடந்தாலும் கூட சுட்டி காட்டுங்க, பத்து நாள்ல சரி பண்ணி கொடுத்தோம். ஏன்னா தவறு நாங்கள் செய்வதில்லை, செயலாளர்கள் பண்ணலாம், கிளர்க்கு பண்ணலாம், ஐஏஎஸ் அதிகாரி பண்ணலாம், அவங்களுக்கு தெரியாது. மேலூர் எவ்வளவு பச்சைன்னு தெரியாது, இருநூத்தி ஐம்பது கோயில் இருக்கிறது தெரியாது, விவசாயத்தை சார்ந்து இரண்டாயிரம் ஆண்டுகளாக மக்கள் இருப்பது தெரியாது. ஆனால் மத்திய அரசின் மீது நம்பிக்கை வையுங்கள், மோடி அவர்கள் மீது நம்பிக்கை வையுங்கள். எப்பொழுதும் தமிழகத்திற்கு ஒரு தோழனாக, சகோதரனாக, அண்ணனாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருப்பார் என்று சொல்லி மேடையில் இருக்கக்கூடிய எல்லா அம்பலக்கார ஐயா அவர்களுக்கும், எல்லா சமுதாய தலைவர்களுக்கும், என்னோடு வந்திருக்கக்கூடிய எல்லா பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்பு சொந்தங்களுக்கும் ஒரு உற்சாகமான வரவேற்பு. நான் மீடியால சொன்னேங்க, ஐயா இந்த நிகழ்ச்சியை பாரதிய ஜனதா கட்சி நாங்க ஏற்பாடு செய்ய மாட்டோம். எப்படி வீட்டுக்கு அண்ணே வாங்கினேன்னு வீட்டுக்கு கூப்பிட்டா எப்படி வீட்டுக்கு நாங்க வந்து ஒரு காஃபி சாப்பிட்டு போவோமோ, ஒரு டீ தண்ணி கொடுப்பீங்களோ, அந்த மாதிரி உங்க வீட்டுக்கு வந்திருக்கும். இது இந்தியாவிலே புதிது. கிராம மக்கள் நீங்களே சேர்ந்து அம்பலக்கார ஐயா தலைமையில நீங்களே எல்லோரையும் அழைத்து உங்க அன்பு பாராட்டி இருக்கிறீங்க. அதனால இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிகழ்வு இல்லை, நிகழ்ச்சி இல்லைங்க. உங்கள் அன்பின் இலக்கணமாக இன்னைக்கு இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. இந்தியாவிற்கே இது ஒரு சான்று. சரித்திரத்திலே இந்த நாள் இடம் பிடித்திருக்கிறது. இந்திய சரித்திரத்திலே இந்த நாள் மத்திய அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி அவர்கள் இங்கே வந்திருப்பது சரித்திரத்தில் இடம் பிடித்திருக்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் இங்கிருந்து செய்தி போகுது. ஒரு பிரச்சனை என்றால் மத்திய அரசு ஓடோடி வரும் என்கின்ற பெரிய செய்தி இங்கிருந்து போயிருக்குதுங்க ஐயா. அதனால் மற்றும் ஒரு முறை மேடையில் இருக்கக்கூடிய எல்லா அம்பலக்கார ஐயா அவர்களுக்கும், எல்லா சமுதாய தலைவர்களுக்கும், இங்க இருக்கக்கூடிய எல்லா பெரியோர்கள், தாய்மார்களுக்கு, கிராமத்தில் இருக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கு, பொய் பேச தெரியாது, உண்மை மட்டும் பேச தெரியும், பிரச்சனை என்று வந்தால் நிற்பேன் என்று சொல்லக்கூடிய இந்த மேலை நாடு இந்த மக்கள் எல்லோருக்கும் உங்களுடைய பாதத்தை தொட்டு வணங்கி கட்சியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். காரணம், ஒரு பிரச்சனை இருந்தாலும் கூட எப்படி அதை அணுக வேண்டும் என்கின்ற பாடத்தை இந்தியா முழுவதும் இந்த பகுதியினுடைய மக்கள், வல்லாளப்பட்டி அரிட்டாப்பட்டி மக்கள் சொல்லிக் கொடுத்திருக்கிறீங்க. தொடர்ந்து அதே போல் நல்லவர்களாக, பண்பு மிக்கவர்களாக, இந்தியாவிற்கு ஒரு இலக்கணமாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.